அன்பார்ந்த நண்பர்களே, தோழர்களே, வணக்கம். ஒரு 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் ஜனநாயகம் என்றால் என்ன, சட்டத்தின் ஆட்சி என்றால் என்ன என்று தெரியாத காலத்தில், இந்த கோட்பாடுகளெல்லாம் இல்லாத காலத்தில் வள்ளுவன் சொன்னான், அந்தணன் நூற்கும் அறத்திற்கும் ஆதியாய் நின்றது மன்னவன் செங்கோல் என்று சொன்னான். அதாவது நீங்கள் புனிதமாக கருதப்படுகின்ற வேதங்களாகட்டும் அல்லது புனித நூல்களாகட்டும் நீதி நூல்களாகட்டும், இது எல்லாவற்றையும் விட மன்னன் தன்னுடைய ஆட்சிக்காக வைத்திருக்கின்ற வகுத்திருக்கின்ற நெறிமுறைகள் தான் எல்லாவற்றிற்கும் மேலானது. அதுக்கு கீழே தான் உன்னுடைய புனிதம் எல்லாம் மற்றதெல்லாம் அப்புறம் என்று வள்ளுவன் சொல்லுகிறார். இப்போ நாம் நவீன காலத்தில் வாழ்கிறோம். இது ஜனநாயக யுகம். இந்தியா ஜனநாயகத்தின் தாய் என்று பிஜேபி காரனுக்கு முன்னாடி யாரும் சொல்லலை. இந்தியா ஒரு பெரிய ஜனநாயக நாடு என்று நாம் சொல்லிக்கொள்வோம். ஆனால் ஜனநாயகத்துக்கு தாய் இந்தியா என்று ஒரு அப்பட்டமான பொய்யை பேச ஆரம்பித்தது மோடி தான். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் அப்படி உலகத்திற்கே ஜனநாயகத்தை கற்றுக் கொடுக்கின்ற தாயாக இந்தியா இருக்குதுன்னு ஒரு பக்கம் பேசிக்கிட்டு ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைக்கின்ற வேலையை கடந்த 15-11 ஆண்டுகளாக பிஜேபி செய்து கொண்டு வருவதை நாம் பார்க்கிறோம். நண்பர்களே, அண்மையில் உச்சநீதிமன்றம் தமிழ்நாட்டினுடைய ஆளுநர் தமிழ்நாடு சட்டமன்றம் இயற்றிய சட்டங்களை தூக்கி அப்படியே அடியில் போட்டுக்கிட்டு அது மேலே ஏறி உட்காந்துட்டு எந்த பதிலும் சொல்லாமல் இருந்தது சட்டவிரோதமானது, அது சட்டத்தின்படி ரொம்ப தவறானது, ஜனநாயகத்திற்கு எதிரானது. ஆகையினால ஆளுநர் நடவடிக்கைகள் செல்லாது. ஆளுநர் தனக்கு சட்டமன்றம் ஒரு சட்டத்தை இயற்றி அனுப்பினால் அதிகபட்சமாக ஒரு மாதத்துக்குள்ளே முடிவு எடுத்துடணும். ஒன்று ஒத்துக்கிறியோ இல்லையோ ஒரு மாதத்துக்குள்ளே முடிவு எடுத்துடணும். அல்லது குடியரசுத் தலைவருக்கு அனுப்புறதுன்னா 3 மாதத்துக்குள்ளே அந்த வேலையை முடிச்சிடணும். உன் சௌரியத்துக்கு போட்டுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு நான் பதில் சொல்ல மாட்டேன், நான் பதில் சொல்லலைன்னாலே அந்த சட்டம் செத்து போச்சு என்று பேசுவது அரசியல் சட்டத்திற்கு எதிரானது என்று ஒரு முக்கியமான தீர்ப்பை அளித்திருக்கிறது. அந்த தீர்ப்பு இந்தியா முழுவதும் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தி இந்த எல்லா மாநிலங்களிலும் பிஜேபி அல்லாத மாநிலங்களில் இந்த ஆளுநர்கள் என்கிற பெயரில் அவர்கள் செய்கின்ற ரவுடித்தனத்திற்கு உச்ச நீதிமன்றம் ஒரு முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறது. இது ஒரு ஓரளவுக்கு சட்டத்தின் ஆட்சி என்பதற்கு கிடைத்த ஒரு சிறு வெற்றி. ஆனால் இந்த வெற்றியை கூட மோடி அரசாங்கத்தால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. உடனே என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், தன்னுடைய அடியாட்களை விட்டு உச்சநீதிமன்றத்தை தாக்க தொடங்கியிருக்கிறார்கள். அதனுடைய முதல் நடவடிக்கை தான் இந்திய குடியரசு துணைத் தலைவர் ஜக்தீப் தன்கர் நேரடியாக உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை தாக்கியிருக்கிறார். என்ன இப்படியெல்லாம் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்தை விட நீங்கள் பெரிய ஆளா? குடியரசுத் தலைவருக்கே நீங்கள் காலக்கெடு விதிப்பீங்களா? அவருக்கே நீங்கள் உத்தரவு போடுவீங்களா? என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? நாடு எங்கே போயிட்டுருக்குது? ஆச்சு பூச்சி அம்பலம் தம்பலன்னு தாண்டி குதிக்கிறார். இது வந்து மக்கள் ஆட்சிக்கு வந்து எதிரான நடவடிக்கை. இது வந்து உச்சநீதிமன்றம் என்ன சூப்பர் பாராளுமன்றமா? 142 என்கிற அதிகாரத்தை பயன்படுத்தி நீங்கள் வந்து ஒரு அணு ஆயுத ஏவுகணையை வந்து ஜனநாயகத்தின் மீதே வீசுகிறீர்கள் என்றெல்லாம் அப்படியே ஜனநாயகத்தின் காவலரை போல ஜெகதீப் தன்கர் வந்து தாண்டி குதித்திருக்கிறார். இப்போ இந்த ஜெகதீப் தன்கர் இப்படி தாண்டி குதித்தது மட்டுமல்ல, நீதிபதிகளை கடுமையாக வந்து சாடுவதற்கு அடுத்த கட்டத்துக்கு என்ன போகிறாருன்னு சொன்னால், இந்த டெல்லி உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதி வர்மா வீட்டில் வந்து இப்போ 15 கோடி ரூபாய் வந்து பணம் வந்து எரிந்த நிலையில் கைப்பற்றப்பட்டது, அவர் மேலே எஃப்ஐஆர் போட்டிங்களா என்று பேசுகிறார். இப்போ ரொம்ப உலகமாக யோக்கியர் மாதிரி இவர் பேசுவதனுடைய பின்னணி வந்து என்னன்னு சொன்னால், இவர் தன்னுடைய அரசியல் சட்ட பொறுப்பை உணராமல் ஒரு ரவுடித்தனமாக பேசுகிறார் என்றுதான் கருத வேண்டியிருக்கிறது. இப்போ குடியரசுத் தலைவர் என்பது எந்த அரசியல் கட்சியும் சார்ந்தவராக இருக்கக்கூடாது, அதுதான் முதல் நிபந்தனை. ஆனால் இவர் என்ன பண்ணுறாரு, பிஜேபியினுடைய அடியாள் மாதிரி பேசுகிறார், அமித்ஷாவினுடைய அடியாள் மாதிரி பேசுகிறார், ரெண்டாவது பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஸ்போக்ஸ்மேன் மாதிரி பேசுகிறார். அவை இது அரசியல் சட்டத்தின்படி அவர் ஏற்றுக்கொண்ட உறுதிமொழிக்கு நேர் எதிராக செயல்படுவது மட்டுமல்ல, உச்சநீதிமன்றத்தை அவமதிக்கின்ற ஒரு பெரும் குற்றத்தை அவர் செய்திருக்கிறார். இது மட்டும் இல்லை, இப்போ அடுத்த கட்டமாக என்னன்னு சொன்னால் வந்து வக்ஃப் சட்டம், இவர்கள் இஸ்லாமியருடைய உரிமையை பறிப்பதற்கு வக்ஃப் சட்டம் என்கிற புதிய சட்டத்தை ஒருங்கிணைந்த வக்ஃப் சட்டம் என்கிற பெயரால் கொண்டு வந்து முஸ்லீம் சொத்துக்களை பராமரிக்கின்ற அதிகாரத்தை வந்து முஸ்லீம் அல்லாதவர்களிடம் கொடுக்கின்ற ஒரு மிகப்பெரிய அயோக்கியத்தனத்தை இவர்கள் செய்திருக்கிறார்கள். மற்ற எந்த மத சட்டங்களுக்கும் இந்த மாதிரி கிடையாது. மற்ற மத சட்டங்கள் அனைத்திற்கும் அந்த மதத்தை சார்ந்தவர்கள் தான் நிர்வாகம் செய்வார்கள் அந்த மத சொத்துக்களை. ஆனால் இஸ்லாமியருடைய வக்ஃப் சொத்துக்களை இஸ்லாமியர் அல்லாதவர்கள் நியமிக்கலாம் என்று ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். அது இப்போ பெரிய அளவுக்கு போராட்டங்களை உண்டாக்கி இருக்கிறது. மேற்கு வங்காளத்தில் கடுமையான போராட்டம் நடக்குது. அந்த போராட்டத்தை வைத்துக்கொண்டு பிஜேபியினுடைய எம்பி நிஷிகாந்த் துபேன்னு ஒரு திருடன், அவன் என்ன பேசுகிறான்னு சொன்னால், இந்த மேற்கு வங்காளத்தில் மற்ற இடங்களிலும் இஸ்லாமியர்கள் நடத்துகிற கலவரத்தை, அதாவது சில எதிர்ப்புகளை இவன் என்ன சொல்கிறான்னா உள்நாட்டு போர்னு சொல்கிறான். இந்த உள்நாட்டு போரை தூண்டி விட்டது உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதி சஞ்சீவ் கண்ணா தான் தூண்டி விட்டிருக்கிறாரு என்று அப்பட்டமாக ஒரு அரசியல் அமைப்பால் உருவாக்கப்பட்ட ஒரு சுயேட்சையான நீதிமன்றம் என்று கருதப்படுகின்ற, இந்திய அரசியல் சட்டத்தின் காப்பாளர் என்று கருதப்படுகின்ற ஒரு நிறுவனத்தின் மீது இப்படி பிஜேபியினுடைய அடியாட்களாக இருந்து கொண்டு குடியரசுத் தலைவரும் நிஷிகாந்த் துபேயும் தாக்குதல் தொடுக்கிறார்கள். அப்போது இது வந்து என்ன அப்படின்னு சொன்னால், இப்போ பிஜேபி ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா நிறுவனங்களையும் அவர்களுடைய அடியாட்களாக மாற்றிவிட்டார்கள். தேர்தல் ஆணையம் உட்பட பிஜேபி என்ன சொல்லுதோ அதை கேட்டு நடப்பது மட்டுமல்ல, பிஜேபி செய்ய நினைக்கின்ற எல்லா தில்லுமுல்லுகளையும் தேர்தல் கமிஷனை நேரடியாக செய்கிறது என்பதற்கு ஏராளமான ஆதாரங்கள் வெளியே வந்துவிட்டன. அதே போல் EB, ED, CBI, income tax இப்படி பல்வேறு நிறுவனங்களை, அதாவது இந்த அடியாள் நிறுவனங்களை எல்லாம் தன் கைக்குள்ளே வைத்துக்கொண்டு எதிர்க்கட்சி தலைவர்களை, தனக்கு எதிராக பேசுபவர்களை எல்லாம் வந்து வழக்கு போட்டு முடக்குவது, அவருடைய பெயரை வந்து நற்பெயரை கெடுப்பது என்று எதிர்க்கட்சிகள் அத்தனையும் முடக்குவது, அதற்கு மேலே அவர்களுடைய நிதியையும் கூட வங்கி கணக்குகளையும் கூட முடக்குவது என்கிற அளவுக்கு ஒரு பெரிய அடக்குமுறையை இந்த 11 ஆண்டு காலத்திலே பிஜேபி அரசாங்கம் கட்டவிழ்த்து விட்டிருக்கிறது. அதே போல் உச்ச நீதிமன்றத்தையும் அவர்கள் பெருமளவுக்கு தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்து விட்டார்கள். இன்றைக்கி வந்து அலகாபாத்தில் வந்து மிக கீழ்த்தரமான தீர்ப்புகள் எல்லாம் வழங்கக்கூடிய நீதிபதிகள்லாம் யாருன்னா இவங்க நியமிச்சது தான், இவங்க காலத்தில் நியமிச்சது தான். அப்போது உச்சநீதிமன்றத்திலும் கூட பெருமளவு ஆர்எஸ்எஸ் காரர்கள் புகுந்து கிட்டத்தட்ட பிஜேபிக்கு வந்து ஒத்து ஊதுகின்றவர்களாக உச்சநீதிமன்றம் மாற்றப்பட்டிருக்கிறது. இந்த நிலைமையிலும் கூட ஒரு சில நீதிபதிகள் இந்த அரசியல் சட்டம் வகுத்தளித்திருக்கிற அடிப்படை கோட்பாடுகளுக்கு இணங்க சில தீர்ப்புகளை வழங்கினால் அதற்கு இவர்கள் உடனடியாக எதிர்வினை என்கிற பெயரால் ரவுடித்தனம் செய்கிறார்கள். இந்த ஜனநாயக கொஞ்சம் நஞ்சம் இருக்கக்கூடிய ஜனநாயகத்தையும் குழி தோண்டி புதைக்கின்ற வேலையைத்தான் இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்போது அதே போல் இந்த ஜெகதீப் தன்கர் இப்போ உலக மகா யோகியர் மாதிரி பேசுகிறாரே, இவர் இந்திய அரசியல் சட்டத்தின்படி உறுதிமொழி எடுத்துக்கொண்டவர். இந்திய அரசியல் சட்டத்தை நான் முழுமையாக மதிக்கிறேன், நம்புகிறேன், அதற்கு விசுவாசமாக இருக்கிறேன் என்று சொல்லி உறுதிமொழி எடுத்துவிட்டு இப்போது வந்து சுப்ரீம் கோர்ட் என்ன சூப்பர் பார்லிமெண்ட்டா, நீங்கள் வந்து பாராளுமன்றத்துக்கு மேலானவர்களா என்றெல்லாம் வந்து இன்றைக்கி கேள்வி கேட்கிறார். நிஷிகாந்த் துபே வந்து என்ன சொல்லுறான்னு சொன்னால், உச்சநீதிமன்றம் தான் எல்லா சட்டமும் போடலான்னு சொன்னால் பார்லிமெண்ட்டை இழுத்து மூடிடலாமே என்று பேசுகிறார். அப்போ இவர்களெல்லாம் என்ன சொல்லுகிறார்கள்? இப்போ பாராளுமன்றம் தான் எல்லாவற்றிற்கும் உயர்ந்தது என்று சொல்லுகிறார்கள். பாராளுமன்றம் சட்டம் இயற்றுகின்ற மன்றம் தான்.
மக்களுடைய பிரதிநிதிகளால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களை கொண்டு உருவாக்கப்பட்டிருக்கிற ஆட்சி, அந்த ஆட்சி சட்டங்களை இயற்றலாம். ஆனால் அந்த சட்டம் அரசியல் சட்ட கோட்பாடுகளுக்கு உட்பட்டு இருக்கிறதா இல்லையா, அந்த சட்டம் செல்லத்தக்கதா இல்லையா என்பதை தீர்மானிக்கின்ற அதிகாரம் உச்சநீதிமன்றத்திற்குத்தான் உண்டு என்று அரசியல் சட்டம் சொல்கிறது. இப்போ அரசியல் சட்டம் தான் எல்லாவற்றிற்கும் மேலானது. அரசியல் சட்டத்திற்கு மேலானவர்கள் மக்கள். அப்போது மக்களால் உருவாக்கப்பட்ட அரசியல் சட்டம் தான் பாராளுமன்றத்தை விட மேலானது. அந்த அரசியல் சட்டத்தை பாதுகாக்கின்ற பொறுப்பை அரசியல் சட்டம் உச்சநீதிமன்றத்திற்கு வழங்கி இருக்கிறது. இப்போ உச்சநீதிமன்றம் தான் அந்த ஃபைனல் ஆர்பிட்டர். உச்சநீதிமன்றம் என்ன தீர்ப்பு சொல்லுகிறதோ அதற்கு இந்த நாடே கட்டுப்பட்டது, பாராளுமன்றம் கட்டுப்பட்டது. அந்த அரசியல் சட்டத்தினுடைய 142வது பிரிவு என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், இந்த நாட்டில் ஒரு முழுமையான ஒரு கம்ப்ளீட் ஜஸ்டிஸ், ஒரு முழுமையான நீதியை நிலைநாட்டுவதற்கு உச்சநீதிமன்றம் எந்த ஒரு உத்தரவையும் பிறப்பிக்கலாம், அது சட்டமாக கருதப்படும் என்று அரசியல் சட்டம் சொல்லுகிறது. அப்போ அம்பேத்கர் உருவாக்கிய அரசியல் சட்டம், அம்பேத்கர் உருவாக்கிய இப்படிப்பட்ட சில பாதுகாப்பு ஏற்பாடுகள், இந்த பாதுகாப்பு ஏற்பாடுகளை கூட ஒன்றுமில்லாமல் செய்ய வேண்டும். ஆர்எஸ்எஸும் பிஜேபி என்ன நினைக்குதோ அதை இங்கே நடைமுறைப்படுத்த வேண்டும் என்றுதான் இவர்கள் நினைக்கிறார்கள். அதற்காகத்தான் உச்சநீதிமன்றத்தின் மீது இவ்வளவு பெரிய தாக்குதல் தொடுக்கிறார்கள். இது மாதிரி வேற யாராவது பேசியிருந்தால் என்ன நடந்திருக்கும்? இந்நேரம் அவர்கள் மேலே வந்து மிக கடுமையான நடவடிக்கையெல்லாம் எடுத்திருப்பார்கள். அப்போ இன்னைக்கு உலகம் முழுவதும் இன்றைக்கு பாசிஸ்டுகள் அதிகாரத்திற்கு வருகின்ற சூழ்நிலையில் அவர்கள் சட்டத்தை, சுயேட்சையான நீதிமன்றம் இவற்றையெல்லாம் குழி தோண்டி புதைத்துவிட்டு ஹிட்லரை போல தான் நினைப்பதையெல்லாம் நிறைவேற்றுவதற்குரிய அடித்தளத்தை உருவாக்க நினைக்கிறார்கள். அதனுடைய ஒரு பகுதி தான் இன்றைக்கு வந்து இந்த மாதிரி பிஜேபிக்காரர்கள் உச்சநீதிமன்றத்தையே தாக்குவது. இந்த உச்சநீதிமன்றத்தை தாக்குவது என்பது ஜெகதீப் தன்கரோ அல்லது நிஷிகாந்த் துபேயோ அவர்கள் தன்னுடைய சொந்த உணர்ச்சியின் கீழ் வந்து அவர்களை வந்து அதெல்லாம் செய்யலை. இது முழுக்க முழுக்க மோடி, அமித்ஷா இவர்களெல்லாம் சேர்ந்து ஏவி விடப்பட்டிருக்கிற அடியாள் தான். இப்போ குடியரசு துணைத் தலைவர் என்பது உயர்ந்த பதவியில் இருக்கிறவர், குடியரசுத் தலைவருக்கு அடுத்த நிலையில் இருக்கிறவர். இந்திய அரசியல் சட்டத்தின்படி குடியரசுத் தலைவர் வந்து இல்லைன்னு சொன்னால் அந்த பொறுப்புக்கு வர வேண்டியவர் அவர் தான். அப்படிப்பட்ட நிலையில் இருக்கக்கூடியவர் ஒரு பிரதம மந்திரியினுடைய அடியாளா, உள்துறை அமைச்சனுடைய அடியாளா, ஒரு கட்சியினுடைய அடியாளாக செயல்படுவது என்பது அரசியல் சட்டத்திற்கே எதிரானது. இவர் உடனடியாக பதவியிலிருந்து நீக்கப்பட வேண்டியவர். பதவியில் நீடிப்பதற்கு இவருக்கு எந்த அருகதையும் கிடையாது. உச்ச நீதிமன்றத்தையோ அல்லது அதற்கும் மேலாக இருக்கக்கூடிய அரசியல் சட்டத்தையோ அவமதித்துவிட்டு தான் ஏற்றுக்கொண்ட உறுதிமொழியை தூக்கி எறிந்துவிட்டு அதற்கு எதிராக செயல்பட்டால் அவர் அந்த பதவியில் இருப்பதற்கு தகுதியற்றவர் என்பதுதான் யதார்த்தம். அந்த அடிப்படையில் அவர் வந்து நீக்கப்பட வேண்டும், பதவி நீக்கம் செய்யப்பட வேண்டும்.
அவர் வந்து பாராளுமன்றத்தில் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்து ஏதோ என்ன சட்ட வழிமுறை இருக்கோ அந்த சட்ட வழிமுறையும் அவர் நீக்கப்பட வேண்டும். இதற்கெல்லாம் அடிப்படை உச்சநீதிமன்றத்தை தாக்குகின்ற வேலையை பிரதம மந்திரி மோடியே கடந்த ஆண்டு தொடங்கிவிட்டார். கடந்த ஆண்டு வந்து தேர்தல் பத்திரம் வந்து செல்லாது என்று உச்சநீதிமன்றம் அறிவித்த போது இதே மோடி என்ன சொன்னார்னா, உச்சநீதிமன்றத்தை நக்கல் பண்ணார். உச்சநீதிமன்றம் போகிற போக்கெல்லாம் பார்த்தா வந்து பகவான் கிருஷ்ணருக்கு எதிராக கூட இவங்க தீர்ப்பு சொல்லுவாங்க போல் இருக்கு, கிருஷ்ணருக்கு எதிராக கூட வந்து பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன், அதாவது பொதுநல வழக்கை வந்து தொடர்ந்தால் அதையும் ஏற்று விசாரிப்பார்கள் போல் இருக்கிறது, இவர்களெல்லாம் கடவுளுக்கு மேலானவர்கள் என்றெல்லாம் வந்து மோடி நக்கல் செய்தார். அந்த நக்கலுக்கு என்ன அர்த்தம்னா, நீங்கள் யார் வேணாலும் உச்சநீதிமன்றத்தை உங்கள் சௌரியத்துக்கு பந்தாடுங்க என்பதுதான் அதன் பொருள். ஆகையினால் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிற இந்த நிலைமை வந்து படிப்படி ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு மனுஷனை கடித்த கதையாக இன்றைக்கு இவர்கள் உச்சநீதிமன்றத்தை தகர்ப்பதற்கு துணிந்து விட்டார்கள். ஏற்கனவே பெருமளவு உச்சநீதிமன்ற உயர்நீதிமன்ற நீதிபதிகள் RSS சங்கிகளாகத்தான் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள், சங்கிகள் தான் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். இப்போது இந்த ஜெகதீப் தன்கர் என்ன சொல்கிறாரு, இப்போ நீதிபதிகள் இப்படி ஓரளவுக்கு ஒரு குறிப்பிட்ட விஷயத்தில் அரசியல் சட்டப்படி ஒரு நியாயமான தீர்ப்பை வழங்கியது உடனே அவர் என்ன சொல்கிறாரு, நீங்கள் வந்து அலகாபாத் வந்து டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதி வர்மா அவர் வீட்டில் பணம் கைப்பற்றினாங்க, அதுக்கு மேலே அது மேலே என்ன நடவடிக்கை எடுத்தீர்கள் என்று திரும்ப கேள்வி கேட்கிறார். நடவடிக்கை எடுக்க வேண்டியது யார்? டெல்லியில் ஆட்சியில் இருக்கிறது பிஜேபி. அப்போ ஒருத்தர் வந்து மிகப்பெரிய கிரிமினல் குற்றம் செய்திருக்கிறார் என்று சொன்னால் சட்டம் என்ன சொல்லுதோ அந்த சட்டத்தின்படி நடவடிக்கை எடுக்க வேண்டிய நீ தானே. அப்போ டெல்லி பிஜேபி அரசாங்கத்தை பார்த்து கேட்க வேண்டிய கேள்வியை உச்சநீதிமன்றத்தை பார்த்து கேட்கிறார் ஜெகதீப் தன்கர். ஆக இப்படி அது மட்டுமல்ல, நிஷிகாந்த் துபே என்ன சொல்றாருன்னு சொன்னால், இது உள்நாட்டு யுத்தம், மேற்கு வங்காளத்தில் நடக்கிற அந்த இஸ்லாமியர்கள் காட்டுகின்ற எதிர்ப்பு, அதில் தோன்றிய சில வந்து விரும்பத்தகாத சம்பவங்கள், இதெல்லாம் வச்சுக்கிட்டு உள்நாட்டு போர்னு சொல்கிறார். அப்போது பிஜேபியினுடைய அடாவடித்தனங்களுக்கு எதிராக, அவருடைய அநீதியான சட்டங்களுக்கு எதிராக போராடினாலே அது உள்நாட்டு போர் என்று அதை வர்ணித்து அவர்கள் எல்லாரையும் வந்து இந்த தேச விரோதிகள் என்று சொல்லி ஒடுக்குவதற்கான நியாயங்களைத்தான் இவர்கள் இப்படியெல்லாம் பேசி உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இன்றைக்கு ஜெகதீப் தன்கரும் நிஷிகாந்த் துபேயும் இன்ன பிறரும் நயினார் நாகேந்திரன் உட்பட இவங்க மாதிரி ஆட்கள்லாம் இன்றைக்கு பேசுகின்ற பேச்சு என்பது இருக்கின்ற குறைந்தபட்ச அரைகுறை ஜனநாயக உரிமைகளையும் நசுக்கி ஒட்டுமொத்த ஒரு சர்வாதிகார ஆட்சியை, ஒரு பாசிச ஆட்சியை நிரந்தரமாக்குவதற்குத்தான் இவர்கள் இந்த அரசியல் சட்ட அமைப்புகளின் மீதெல்லாம் இவ்வளவு கடுமையான தாக்குதல் தொடுக்கிறார்கள். இது மிக மிக ஆபத்தானது. நாம் 11 ஆண்டு காலத்தில் வந்து பெரும்பாலும் எல்லா வந்து ஜனநாயக நெறிமுறைகளையும் குழி தோண்டி புதைத்து விட்டு பாராளுமன்றத்தையே சும்மா வந்து தன்னுடைய அரட்டை மடமாக அல்லது தான் வந்து ரவுடித்தனம் செய்வதற்கான வந்து இடமாக இன்றைக்கு மாற்றியிருக்கிறார்கள். இந்த அபாயகரமான சூழ்நிலையிலிருந்து நாட்டையும் மக்களையும் காப்பாற்ற வேண்டியது ஜனநாயக இயக்கங்களுடைய கடமை என்பதைத்தான் இது காட்டுகிறது. நன்றி, வணக்கம்.